வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவும் ஒரு மிக முக்கியமான பதிவு. என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, இந்த உலக பொருளாதாரம் அடி வாங்குறதுன்ற ஒரு தாக்கமாக வரிப்போர்கள் தொடங்கியது. டேக்ஸ் வார் என்று சொல்லப்பட்டது, எக்கனாமிக்கல் வார் என்று பார்க்கப்பட்டது. அமெரிக்கா தன்னுடைய பொருளாதாரத்தை தக்க வைக்க பல நாடுகளுக்கு வரிகளை இறுக்கி வருமானத்தை கூட்ட பார்த்தது, டொலரை தக்க வைக்க பார்த்தது. இயலாத கட்டத்தில் வெவ்வேறு நாடுகளை ஆக்கிரமிக்கவும் துணிந்து விட்டது. பல ஆர்கனைசேஷனுக்கு, அந்த நிறுவனங்களுக்கு வீணா தன் நிதியேன் கொடுக்கணும் என்று கூட, உதாரணமாக WHO கூட கொடுப்பதை தவிர்த்திருக்கிறது. இப்படி பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கிற உலகத்தில் பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு ரெண்டாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கின்ற சைனா இன்றைக்கு எல்லாரையும் பேசு பொருளாக இருக்கின்றது. அமெரிக்கா தன்னுடைய இரும்பு கரங்கள், பொருளாதார கரங்களை கொண்டு தன்னுடைய நட்பு நாடு பரு அருகில் இருக்கிற சைனாவை இறுக்கியது, வரியை விதித்தது, நட்பு தோழனண்டு பார்க்காம தோளில் வந்து கையை போட்டு இறுக்கியது. வாழ்க்கை சுமை கூடியது, பொருட்களுடைய பிரச்சனை, கொம்பனி மூடப்பட்டது, பலர் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போனது. அதுபோல தன்னுடைய அடுத்த நட்பு நாடான நேட்டோ நாடுகள் அல்லது யூரோப்பியன் யூனியன் நாடுகளை கூட பகைக்க வழிகிட்டப்பட்டது. உதவி திட்டங்களை, வரிகளை வந்து அதிகரித்தது. பிரான்சினுடைய வைன்களுக்கெல்லாம் அதிக டேக்ஸை போட்டது. இப்படி யூகேக்கு அதை போட போகணும் இதை போடணும் அவர்களை பய பீதியில் வைக்கல. யூரோப்பியன் யூனியனும் ஒன்றும் செய்யாது. தங்களுடைய டாலர் யூரோக்களையும் வந்து யூரோ ஃப்ராங்களை வந்து ஜூ பொதுவான நாணயம் ஃப்ராங்கை கூட, யூரோவை கூட அவர்கள் திடமாக தக்க வைக்க வைக்க வேண்டிய காலகட்டத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை தள்ளப்பட்டு இருப்பதனால் அவர்கள் ஒன்றுமே தெரியாமல் இப்பொழுது இங்கே இந்தியா ஒரு டீம் ஓடி இருக்கிறது. இந்தியாவிலே நரேந்திர மோடியை சந்தித்து மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதை இந்த பதிவுகளால் பார்த்தா பதிவு நின்றிடும். மேலோட்டமாக சொல்றேன், மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் இந்தியாவை நம்பி, இந்தியா உலகத்தின் அடுத்த சந்தையாக பெரும் மக்கள் தொகையை கொண்டிருக்கிறது. அடுத்த சைனா. அப்ப இவர்கள் யூரோப்பியன் யூனியன் அங்க போய் அங்க பெரிய ஒரு மோடியோட சந்திச்சு வர்த்தக டீல் ஒன்று அடிச்சு விளங்கானே. அதால பெரிய நன்மை, ரெண்டு யூரோப்பியன் யூனியனுக்கு நன்மை, இந்தியாவுக்கு நன்மை. அதை வந்து யூரோப்பியன் யூனியனுடைய தலைவரே சொல்லுகின்றார், இது உடன்படிக்கைகளினுடைய ஒப்பந்தங்களுடைய தாய் உடன்படிக்கை என்று பெருமை பேசுகிற அளவுக்கு இன்றைக்கு எங்க நோக்கி போயினோம் பாருங்க. ஒரு காலத்துல இந்தியாவை வந்து அடக்குமுறைக்க வச்சிருந்த நாடுகள் எங்க போயினம்ன்றதை பாருங்க. அப்படி வளர்ந்து நிற்குதுகள் நாடுகள். அடுத்த பொருளாதார சக்தியாக இது சீனா. கனடா பிரதமர் அமெரிக்காவை நம்பி பிரியோசனம் இல்லை, தன் தோழனே வந்து இப்படி நெருக்குகிறான் என்றபடியா எங்க போகணும்? சைனாவை நோக்கி தான் போகணும். சைனாவை பொது எதிரியாக பார்த்த நாடுகள் இன்றைக்கு உலக ஒழுங்கும் பொருளாதார ஒழுங்கும் எப்படி மாறுகிறது, ஜியோ பாலிட்டிக்ஸ் எப்படி மாறி நிற்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகுன்றதை பாருங்க. சைனாவை எப்படி பார்த்தவ முன்னேற விடக்கூடாது எதிர்த்தவை எல்லாம் கனடா பிரதமர் ஓடி போய் அங்கேயே சந்தித்து திரை தட்டி ஒப்பந்தங்களை மேற்கொண்டு விட்டு வந்தார். பிறகு இப்போ பார்த்தா அமெரிக்கா இப்போ யூரோப்பியன் யூனியன் இருக்குதானே, எல்லாமே ரெண்டு தானே. யூரோப்பியன் யூனியனு யாரை தீண்டத்தகாதது, கம்யூனிச கொள்கைகள் அதோ இதோ ரஷ்யாண்ட நண்பன் என்று சொன்ன யூரோப்பியன் யூனியன் ஓடி போய் ரஷ்யா என்னவென்ற இந்தியாவை புறக்கணிக்கணும் அங்கே போய் ஒப்பந்தம். பிறகு இப்போ யூகே என்ற பிரதமர், கனடா பிரதமர் போல யூகேயினுடைய பிரதமர் கீர் ஸ்டார்மர் அவர்கள் எங்க போயிருக்கின்றார்? சீனாவுக்கு போய் சீனாவினுடைய பீஜிங்கில் தர தட்டி சீனாவினுடைய முக்கிய பிரமுகர்களை பா பார்த்திருக்கிறார், பேசியிருக்கின்றார். அதை விட சீன அதிபர் ஜி ஜின்பிங்கோட வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அவருக்கு ராஜ மரியாதை யூகேலேருந்து போய் அங்கே நின்றிருக்கிறார். ராஜ மரியாதை வழங்கப்பட்டிருக்கிறது. கனடா பிரதமருக்கு எப்படி வழங்கப்பட்டதோ அதுபோல இவருக்கும் ஸ்டாமர் அவர்களுக்கும் வழங்கப்பட்டதோடு மட்டும் அல்லாமல் பல ஒப்பந்தங்கள் பேச்சுவார்த்தைகள் பேசப்பட்டிருக்கிறது. பத்துக்கும் மேற்பட்ட அக்ரிமெண்ட்ஸ் போடப்பட்டிருக்கிறது. பாருங்கள், யூகே என்கின்ற அனைத்து நாடுகளையும் அடக்கி ஆண்ட காலனித்துவத்துக்குள்ள வச்சிருந்து அந்த நாடுகளில் இருந்து அவ்வளவு தங்கங்கள், வைரங்கள், வைடூரியங்கள், சொத்துக்களை எல்லாம் அங்கே புலமைகளை எல்லாம் கொண்டு போய் பெரிய பணக்கார நாடாக இருக்கின்ற அந்த நாடு இன்றைய பொருளாதாரத்தில் அடிவாங்க போறோம் ஒன்றுட்டு எங்க போகுது? சீனாட்ட போயினம். தாங்கள் வெறுத்த கம்யூனிச கொள்கை உள்ள சீனாவிட்ட ஒன்றுமே செய்ய இயலாது. அப்படி பொருளாதாரத்தில் வலுவான பொருளாதாரத்தில் வளர்ந்து நிற்கிறது சீனா, இந்தியா. அப்போ யூரோப்பியன் யூனியன் இந்தியாட்டோடு இவர் போய் யூகே வந்து சைனாட்ட போய் வடிவா கதைச்சு பல விஷயங்கள் ஒப்பந்தங்களில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜி ஜின்பிங்கோட சேர்ந்து யூகே சிட்டிசன்ஸ் உடன் திடீர் அறிவிப்பு, ஃப்ரீ விசாவில் யூகே சிட்டிசன்ஸ் ஃப்ரீ விசாவில் இனி வந்து சைனாக்கு போகலாம், எந்த இதுவும் விசாவும் எடுக்க தேவையில்லை, முப்பது நாள் வரைக்கும் தங்கியிருக்கலாம். அதை விட இம்போர்ட் டேக்ஸை குறைக்க போயினும் ரெண்டு நாட்டுக்கும் இடையில பரஸ்பரம் வந்து இறக்குமதி செய்யப்படுகிற பொருட்களுக்கு வந்து பத்து வீதமாக இருந்த வரியை அஞ்சு வீதமாக குறைச்சி போட்டு வந்திருக்கிறோம். ரெண்டு பேருக்குமே அதில் நன்மை. அதை அப்படி பத்து அக்ரிமெண்ட், இல்லீகல் ஆக்டிவிட்டி, இல்லீகல் இமிக்ரண்ட்டை கட்டுப்படுத்துகிற விஷயங்கள் எல்லாத்திலேயும் வந்து சில விஷயங்கள் பாதுகாப்பு விஷயம் கூட கதைக்கப்பட்டிருக்கிறது, பறையப்பட்டிருக்கிறது. சைனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து கிரீன்லாந்து ஆக்கிரமிச்சிடும் என்று ரம் கூவேக்கில் இன்றைய சைனாவோட போய் பாதுகாப்பு விஷயங்களையும் கிடந்து ஆலோசிக்கிறோம்டா நிலைமை உலக ஒழுங்கு எப்படி மாறிருக்குன்னு பாருங்க. அதை விட மிக முக்கியமான ஒன்று அஸ்ட்ராசெனகான்னு தெரியும் உங்களுக்கு, கோவிட் நேரங்களில் கண்டுபிடிக்கப்பட்டது சைனாவால மருந்துகள். அந்த கம்பெனியோட வந்து இவர்கள் மருந்து துறை, மருந்தாக்கல் துறை சம்பந்தமாக யூகே உலகத்துக்கு கல்வியை சொல்லிக் கொடுத்த யூகே இன்றைக்கு மருந்தாக்க துறையில சைனாவோட சேர்ந்து சைனாவுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ண போது பதினைந்து பில்லியன் டாலர்கள், இது பத்து தசம் ஒன்பது ஐந்து பவுண்ட்ஸ்களுக்கு, மில்லியன் பவுண்ட்ஸ்களுக்கு சமனான தொகையை வந்து இன்வெஸ்ட் பண்ண போது இப்படி பத்து வகையான தடால் புடாலான அதிரடி ஒப்பந்தங்களை ஒரு உலகத்தை காலனித்துவப்படுத்தி ஆண்ட ஆண்டு ஆண்ட அரசு இன்றைக்கு போய் ஒப்பந்தச்சு. இப்படி உறவுகளே, ஆம், அமெரிக்கா எல்லா நாடுகளையும் தன்னுடைய நட்பு நாடுகளை வெறுக்க வலிக்கின்றது. ஆற எதிரியா பார்த்து அறிவிச்சு கொண்டிருந்த ஆக்களட்டையே அந்த அவருடைய நேச நாடுகளை ஓடிப்போய் சரண்டை பண்ணி அல்லது அங்கே போய் சரண்டா மீன் அங்கே போய் ஒப்பந்தங்கள் செய்து தங்கி இருக்க வேண்டிய நிலைமையில, வர்த்தகம் செய்ய வேண்டிய நிலைமையில, தங்களுடைய பொருளாதாரத்தை கட்டமைக்க வேண்டிய நிலைமையில இன்றைக்கு உலக ஒழுங்கு மாறி இருக்கிறது. இது எதை சொல்லுதண்டா, ஒரு காலத்தில் அடிமையாக இருந்த கூட்டம், ஒரு காலத்தில் காலனித்துவத்துக்குள்ள இருந்த ஆக்கள் இன்றைக்கு கல்வியில பொருளாதாரத்தில் கண்டுபிடிப்பில் வளர்ந்தபடியா இந்தியா சீனா தேசம் இன்றைக்கு தவிர்க்க முடியாத பொருளாதார நாடுகளா வளர்ந்து நிற்குது.
வளர்ந்து நிற்கிறதால தேடி போகுது உலக நாடுகள் எல்லாம் தங்களோட பொருளாதாரத்தை தக்க ரெண்டும் சனத்தொகை கொண்ட நாடு, இளைஞர் படை கொண்ட நாடு, தொழில்நுட்பம் கொண்ட நாடு, சந்தை வாய்ப்பு கூடின நாடு. ஆகவே அவர்களை தவிர்த்து விட்டு ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி ட்ரம்ப் எல்லாரையும் வெறுத்து போயக்க எல்லாரும் சைனா ரஷ்யா இந்த சைனாவினுடைய கூட்டு இந்தியா கூட்டுக்குள்ள போயக்கல வர்த்தகம் எல்லாம் இஞ்சால விரைக்கல, எல்லாரும் வெறுக்க வழி கிடைக்கல, எல்லாருக்கும் டேக்ஸை போட்டு வெறுக்க வழி கிடைக்கல, எல்லாரும் அமெரிக்க சாமான வெறுத்துச்சினமெண்டா அவேன்ற பிஸ்னஸ் படுத்து போயிடும். யூரோப்பியன் யூனியனை முடிவெடுத்து அமெரிக்கா யூரோப்பியன் யூனியன் இந்தியா சைனா போதும் முடிவெடுத்து இவர்களுடைய பொருட்களை புறக்கணிப்போம், குறைப்போம், இம்போர்ட் பண்ண வேண்டாம் என்று டேக்ஸ்களை இன்னும் இறுக்கி விட்டால் அமெரிக்காவின் பொருளாதாரம் படுத்தும். இது எதிர்ப்பலைகளாக அபாய சமிஞ்சைகளாக அமெரிக்காவினுடைய பொருளாதார வல்லுநர்கள் ஆய்வுக்குட்படுத்தி வருகிறார்கள் என்பதும் மேலதிக தகவல். அதை விட இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த சைனா இந்தியா எப்படி அசுர வளர்ச்சி அடைந்து நிற்குது? ஏனென்றா கல்வியால், தொழில்நுட்பத்தால், அறிவால், பொருளாதாரத்தால், ஒற்றுமையால். ஆனால் இந்த ஈழத்தமிழினம் எவ்வளவு ஒற்றுமை இல்லாத தனத்தாலையும் கல்வியில் வளராதாலையும் பொருளாதாரத்தில் வளராதாலையும் கண்டுபிடிப்பால் வளராதாலையும் இன்னும் தங்களுக்குள்ள முட்டி மோதி புடுங்குபடுத்துறதாலையும் வீழ்ந்து கொண்டே போகுதே ஒழிய நிமிர்றதுக்குரிய எந்த ஒரு அறிகுறியும் இந்த உலகத்திலே தென்படவில்லை. ஆம் உறவுகளே, தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சமஷ்டி தீர்வை கொடுத்து சுய ஆட்சி பிராந்தியமாக இருக்கிறபடியே இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்து அங்கே ஒரு தொழில்துறை வளர்ந்து வட மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு தொழில் தேடி வர்ற மாதிரி இந்தியாவின் ரெண்டாவது வர்த்தக மாநிலமாக திகழுது. ஆனால் ஈழத்தில் எங்களுக்கு சுயாட்சியும் மறக்கப்பட்டு சுயாதீன இந்த சமஷ்டியும் மறக்கப்பட்டதால் யாரும் இன்வெஸ்ட் பண்ண வரையினம் இல்லை, தொழிற்பேட்டைகள் வழங்குது இல்லை. இதன்றதால இப்போ தாழ்ந்து தாழ்ந்து போகுது பொருளாதாரம். ஆகவே தமிழர்கள் கல்வியில் வளரணும், பொருளாதாரத்தில் வளரணும், கண்டுபிடிப்பில் வளரணும், திறமையில் வளரணும். அப்பத்தான் உங்களை நோக்கி எல்லா வல்லாதிக்க சக்தியும் வருவார்கள், வந்தார்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்றதும் ஒரு சான்று. ஆகவே மீண்டும் நல்ல ஒரு பதிவோடாக சந்திப்போம். பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பகிர்வுங்கள். தவறாமல் யூடியூப் சேனலுக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடி தாட்டி விட்டால் இன்னும் மணியான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.